நம்ம வந்து நேர்மையாக நடந்துக்கணும் அப்படின்னா நம்ம மற்றவங்களுக்கு பயந்துக்கிட்டு நேர்மையாக நடந்து நடந்துக்கிறது எப்படின்னாக்கா, சிலர் மற்றவங்களுக்கு பயந்துட்டு கூட நேர்மையாக நடப்பாங்க. யார்கிட்டன்னா நம்மளை விட வலிமையானவங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட நேர்மையாக நடந்துப்பாங்க. அவங்க நம்மளை விட அவங்கள விட ரொம்ப சாதாரணமாக தெரிகிறவங்ககிட்ட நேர்மையாக நடந்துக்க மாட்டாங்க. இது வந்து கோழைத்தனமான நேர்மை. ஏன்னா நம்மளோட வ நம்ம நம்மளை விட வலிமையானவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட நாம் நேர்மையாக நடந்துக்கிறது வேறு வழி இல்லை, நேர்மையாக தான் நடந்துக்கணும். இல்லைன்னா அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க நம்மளை வந்து ஏதாவது ஒன்று பண்ணிவிடுவாங்க, அடிப்பாங்க. ஏதாவது நம்மளை விட வலிமையானவங்ககிட்ட நம்ம வந்து பணம் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கலன்னா அவங்க நம்மளை விட மாட்டாங்க, கண்டிப்பாக அடிப்பாங்க. அப்படின்னா அப்போ நம்ம என்ன பண் நம்மள நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நம்மளை விட நம்மளை விட வலிமையானவங்ககிட்ட நேர்மையாக நடந்துக்கிறாங்க. ஆனால் நம்ம அவங்க பார்வையில் சாதாரணமாக தெரிவாங்கல்ல, அவங்ககிட்ட நேர்மையாக நடந்துக்கிறது கிடையாது. அப்போ ஏமாற்றுவதற்குன்னு ஒரு ஆட்களை வச்சுக்கிறாங்க, இவங்கள்ட்டெல்லாம் ஏமாற்றலாம், இதெல்லாம் பாதுகாப்பாக இருக்கும், ஏமாத்துறதுக்கு பாதுகாப்பாக இருக்கும். யார் ரொம்ப வலிமையானவங்ககிட்ட அவங்கக்கிட்ட போய் ஏமாற்றணும் அப்படின்னா அப்போ நமக்கு வந்து ஆபத்து தான், கண்டிப்பாக அடி விழும், ஏமாற்ற முடியாது. அதனால் யாரெல்லாம் ஏமாற்றலான்னா ரொம்ப பார்க்குறதுக்கு சாதாரணமாக தெரிவாங்க, அவங்கள போய் ஏமாற்றலாம், நம்மளை நம்மளோட பா நம்மளை விட சாதாரணமாக தெரிகிறவங்கள ஏமாற்றலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதனால் நேர்மையை நம்ம எங்கே கற்றுக்கணும்? அது இப்போ இது வந்து நம்மளை விட வலிமையானவங்ககிட்ட நம்ம நேர்மையாக நடந்துக்கிறதோ, நம்மளை விட சாதாரணமானவங்ககிட்ட நம்ம நேர்மை இல்லாமல் அவங்கள ஏமாற்ற துணிவதோ, இது வந்து கோழைத்தனமான நேர்மை. அதனால் நம்முடைய நேர்மை என்பது வீரம் மிகுந்ததாக இருக்க வேண்டுமென்றால், தூய்மையானதாக இருக்க வேண்டுமென்றால், எல்லோரிடமும் நாம் நேர்மையாக இருக்க வேண்டுமென்றால் நம்மளை விட எளிது எளிமையானவங்ககிட்ட, அதாவது சாதாரணமாக தெரிகிறவங்ககிட்ட நேர்மையாக நடந்துக்கணும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம குடும்பத்துக்குள்ளேயே நம்ம நேர்மையாக நடந்துக்கணும். ஏன்னா இங்கே தான் ரொம்ப நமக்கு ரொம்ப உரிமை இருக்குது, உறவு உறவு முறை இருக்குது. அதனால் குடும்பத்துக்குள்ளே தான் நிறைய நேர்மையின்மைகள் எங்கு பழக எங்கு பயிற்சி எடுக்கப்படுகிறது என்றால், எங்கு பயிற்சி பெறப்படுகிறது என்றால், நேர்மை இல்லாமல் நடந்துக்கிறது எங்கே பயிற்சி எடுக்கப்படுகிறது என்றால் குடும்பத்துக்குள்ளே தான். ஏன்னா இவங்க நம்ம அண்ணன் தானே, தம்பி தானே, தங்கச்சி தானே, அக்கா தானே, அம்மா தானே, அப்பா தானேன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட நேர்மையாக நடந்துக்கிறது இல்லை. காசை வாங்குறது கொடுக்கறது கிடையாது. கடனாக வாங்குறது, கடனாக வாங்கிட்டிங்கன்னா அது கடன் கொடுத்து தான் ஆகணும். கடன் க சொ சொல்லும்போது அப்படி தானே வாங்குறீங்க. அப்படின்னால குடும்பத்துக்குள்ளே நீங்கள் நேர்மையாக நடந்துக்கணும். ஏன்னா இங்கே வந்து இது நமக்கு தெரிஞ்சவங்க தான் சொல்லிட்டு நாம் வந்து ஒரு உரிமை எடுத்துகிட்டு தப்பு பண்ணும்போது அப்போ வந்து அது வந்து நேர்மை, அந்த நேர்மையின்மை என்பது ஒரு நம்ம ஏதோ ஒரு ஒரு கோழைத்தனமான நேர்மை அப்படின்னு அர்த்தம். அதனால் வந்து நம்ம எங்கே நமக்கு சாதாரணமாக தெரியுதோ, எளிதாக தெரிகிறதோ அங்கு நாம் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். நம்மளை விட வலிமையானவங்ககிட்ட நம்ம நேர்மையாக நடந்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதனால் வந்து நம்மளை விட சாதாரணமானவங்களை பார்த்தா அவங்ககிட்ட நேர்மையாக நடந்துக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்லாம் நினச்சா கண்டிப்பாக அது வந்து கோழைத்தனமான நேர்மை தான், கோழைத்தனத்தை தான் அது உருவாக்கும். அதனால் இது ரொம்ப ஒரு முக்கியமான நல்ல விஷயம் இது.